ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக ஹரிப்பெருமாள் கோவையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். guruji, நீங்கள் நிறைய ஆத்மாவுடன் பேசியிருப்பீங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு போனதோ இல்லை பாவப்பட்டதோ இல்லை இது இப்படி பண்ணாம இருந்திருந்தா இவங்க இறந்திருக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு காரண ஆத்மா காரணத்தையோ நீங்க சொல்ல நினைக்கிறீங்களா guruji?
இப்படி பண்ணிருந்தா அவங்க இறந்து போயிருக்க மாட்டாங்களே, உயிரோடு இருந்திருப்பாங்களே அப்படின்னு கேட்குறாரு.
ஆமா ஆமா.
இப்போதான் ரீசெண்டாக ஒன்று நடந்துச்சு, வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா வந்தது. அந்த அம்மா வந்து 2 பேர் தூக்கிட்டு வராங்க. அவருடைய தம்பியும் அவருடைய அப்பாவும் 2 பேரும் அந்த ஷோல்டருக்கு கீழே இப்படி கை போட்டு, அந்த அம்மா ரொம்ப வெயிட்டு, தூக்கி தான் நடக்க வச்சு கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தவுடனே நான் காளிகிட்ட உட்கார வைக்கிறேன். காளிகிட்ட உட்கார வச்சுட்டு ஃபஸ்ட்டு காளியோடைய யாக மந்திரம் படிக்கிறோம். யாக மந்திரம் படிக்கும்போதே உடம்பு மேலே வந்து ஆட ஆரம்பிச்சிருது. ஆடி சிரிக்குது. சிரித்த உடனே பக்கத்தில் போய் உட்கார்றேன். உக்காந்துட்டு யாரும்மா என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். அது நான் சொல்கிறத விட அது ஒரு நீங்கள் ஒரு வீடியோவாக பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதை பற்றி பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். முழு வீடியோ இருக்குது, முழு வீடியோவும் பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் பேசலாம்.
ம் ம்.
என்ன பேரு? என்ன பேரு?
வந்து நீங்க இட்லி வாங்கிக்கிறீங்களா?
இட்லியா? என்ன வயசாகுது பாப்பா?
எனக்கு பாப்பா இல்லைங்க, தம்பி.
தம்பி. என்ன பேரு?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். யார் புள்ள? யார் புள்ள?
எங்க அம்மா பேரு சாரதா.
ம்
எங்க அப்பா பேரு துரைராஜு.
ம் எந்த ஊரு?
நாங்க அங்கதான் இருக்கோங்க, பக்கத்துலதான் இருக்கோம். பட்டமேட்ல தாங்க இருக்கோம்.
பாப்பா
இல்லைங்க இருக்கோம். எங்க வீடு அங்கதான் இருக்கோம்.
எப்படி இருந்த பாப்பா? எப்படி இருந்த?
நானு வந்து வண்டியில போகையில கீழே விழுந்துட்டேங்க. 3 பேரு, நான், எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாம் போனோமா, கீழே எல்லாரும் விழுந்துட்டோம்.
நீ மட்டும் இருந்துட்டியா?
எங்க அம்மாவுக்கு கால்ல அடி, எங்க அப்பாக்கெல்லாம் எல்லாம் அடி, எங்க அக்காவுக்கும் அடி. நான் முன்னாடி உட்காந்துருந்தேங்களா, கீழே விழுந்துட்டு வண்டியில அடிபட்டு போனேன்.
ம்
போயிட்டு நான் இட்லி கேட்டேன், அப்புறம் பிஸ்கட்டு கேட்டேன், பால் கேட்டேன், ஜோஷ் கேட்டேன்.
ம் ம் ம்.
உங்க பசியோடையே என்னை 2 நாளா வச்சிருக்காங்க.
சரி, எங்க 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 கொடுக்கணும் சாப்பாடெல்லாம்? எங்க கொடுக்கணும்?
ம் ம் இல்லை, எனக்கு வேண்டாம்.
இங்க இல்லை இப்போ. வேற எங்க கொடுக்கணும் சொல்லு. இல்லை தராங்க சொல்லு, எங்க கொடுக்கணும் சொல்லு.
இல்லை வேண்டாம்.
இல்லை பரவாயில்ல சொல்லு, எங்க கொடுக்கணும்?
நீங்க அனுப்புங்க. இவங்க அப்படிதான் என்னைய சொல்றாங்க.
அடிக்கலாம் மாட்டேன் வாங்க. சரி சொல்றது கேளு, அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
ம் ம்.
எங்க வைக்கணும் சாப்பாடு? எங்க வைக்கணும் சாப்பாடு?
அங்க அந்த பட்டுமேட்ல அங்க அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டயே டீ கடை இருக்குங்க.
ம் ம். அங்க வேணுமா?
அங்கேயே வச்சுட்டு அந்த சாப்பிட்டு போயிடுவேங்க.
அம்மா உள்ள போக கூடாதும்மா. அதான் சொன்னேன், இங்க எனக்கு கேட்காம எங்கேயும் போகாது.
நான் அங்கதான் போனேன்.
ம்
ம்.
ஏம்மா கூப்பிட்டு உட்காந்து நேரம் உள்ள போக கூடாதும்மா.
பஸ் ஸ்டாண்டு கிட்டயே இருக்குங்க.
போடணும்,
ம் ம்.
அங்க பேங்க் இருக்கு, ஹோட்டல் கடையெல்லாம் இருக்கு, பேக்கரிலாம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
தெரியுமாப்பா? நான் டீ கடை பக்கத்துல ஒரு வாழை இலை வச்சு கீழே வச்சுட்டு போயிட்டுமா?
ம்.
நான் நீ கீழே வச்சுட்டு போனால் நான் எடுத்து சாப்பிட்றேன். அதுக்குள்ள நீ வரதுக்குள்ள அப்ப என்ன பண்ணுவேன்?
இல்ல நான் சாப்பிட்டுக்குவேங்க.
ஆ
இல்லைன்னா இப்ப கொடுங்க, நான் சாப்பிடுறேன்.
இல்லை பாப்பா இங்க.
இல்ல தம்பி தம்பி.
ம், இல்லடா தம்பி குட்டிங்க.
பிஸ்கட் கூட இல்லைங்களா உங்ககிட்ட?
என்ன இருக்குது?
இல்லையா பிஸ்கட் கூட இல்லையா?
என்ன இருக்குது?
சாப்பாடு தான் இருக்கு. Rice, white rice.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ம் சரி.
நான் வந்து பால், பிஸ்கட்டு, இட்லி இதான் சாப்பிடுவேன்.
ம் ம். சரி, நீ நைட் வாங்கி வைக்கிறேன். இன்னைக்கு இங்கே இரு.
ம்,
இன்னைக்கு இங்கே இரு. இன்னைக்கு நைட் வாங்கி வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் நீ போ ஊருக்கு.
அப்படியா?
ம். நீ ஏன் ஊருக்கு போறப்ப இங்கே இருந்து இந்த ஊர்ல இரு.
இல்ல இல்ல, நான் எங்க ஊருக்கே போறேன். எங்க அம்மாவை எங்க அப்பாவெல்லாம் பாத்துக்குவேன் நானு.
சரி, அங்கே வாங்கி வச்சிருப்பா. ஆ ஆ சரி, போய் பார்த்துக்கப்போ.
அப்பப்ப பாத்துக்குவேன் நான் வந்து.
அதுக்கு எதுக்கு நீ பஸ் ஸ்டாண்டு கிட்ட போகிற? உங்கள் திருவள்ளி உங்கள் வீடு எங்கே இருக்கு?
அங்கதான் அந்த அந்த பக்கத்துலயே அந்த சந்துலயே இருக்குங்க வீடு.
அது பக்கத்துல தான். இங்க இருந்து அந்த டீ கடை போறோங்க ஐயா.
ம்.
ம். அந்த சந்துலயே இருக்கு.
என்ன வயசு?
எனக்கா?
ம்.
எனக்கா?
6 வயசா?
ம்.
ம்.
நாய் கொடுக்கும்.
நாய் இருக்கும் மச்சான்.
ம்.
ம் சரி விடு. சரி முடி எடுத்து கொடு, முடி எடுத்துக்கிட்டு போ.
நீங்க பிஸ்கட் தரீங்க?
எல்லாம் தரேன்.
ம்.
ஒரு டைம் வச்சா போதுமா?
இப்ப தரீங்க?
இப்போ இல்லைம்மா, நீ அங்கே போ, அங்கே வைக்கிறாங்க ஊரில் அவங்க டீ கடை கிட்ட.
ம்.
ம்.
இவங்க தரமாட்டேங்கிறாங்களே.
நான் வைக்க சொல்கிறேன் போ, வைக்குவாங்க போ.
2 நாளா கேக்குறேன்,
ஏய் வச்சிருப்பா.
ஆ சரி.
ஆ வச்சிருவாங்க போப்பா.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி வச்சிருவாங்க போப்பா. ஏ பிஸ்கட் வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது போய் கேள்வி உள்ள யாராவது வச்சிருக்காங்களா பிஸ்கட்?
வண்டியில் இருக்கு, ஒன்றும் இல்லை.
பால் கூட இல்லையா உங்ககிட்ட?
பால் இருக்கு.
ஆ பால் எடுத்தான்.
பால் இருக்கு.
சும்மா டீ கிளாஸ் ஒரு கிளாஸ் எடுத்தான்.
இங்க பால்னா எங்க அம்மா எனக்கு பால்னா கொடுப்பாங்க, ரெண்டு நேரமும் காய்ச்சி காய்ச்சி கொடுப்பாங்க.
ஃப்ரிட்ஜில், சின்ன ஃப்ரிட்ஜில் இருக்கு. இருக்கா? நீங்க போகாதீங்க. அண்ணா, பிஸ்கெட் இருக்காமே. அவர் அவர்
இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, இவங்கெல்லாம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. 2 நாளா அடிக்கிறாங்க, லொக்கு லொக்குன்னு அடிக்கிறாங்க வந்ததுலயே என்ன.
சேட்டை பண்ணா அப்படின்னா ஒண்ணு போதும், சின்னதா. இல்ல அதெல்லாம் வேண்டாம். சேட்டை தான்.
ஏய்
பிஸ்கெட்டு.
போதுமா?
ம், போதும், போதும்.
பால் சூடு பண்ண பச்சை பாலா.
சூடு பச்சை மிளகாய்.
நான் அப்படியே மட்டும்
வேணாம், சும்மா இரு. சூடு பண்ணது இல்லையா?
ஆ கஸ்தூரி அம்மா இருக்கு பாரு, சூடு பண்ணி சொல்லு.
சர்க்கரை போட்டுட்டாங்க.
கஸ்தூரிமா அது பால் கொஞ்சம் சூடு பண்ணி கொடு.
சர்க்கரையும் போட்டு கொடுப்பா, சூடு பண்ணி தம்பி, சூடு பண்ணி லைட்டா சர்க்கரை போட்டு கொண்டு வா,
அது சூடு பண்ணி சக்கரை போட்டு போடுங்க.
சக்கரை போட்டு போடு.
ஆத்தி கொண்டு வா.
நீங்க நல்லவங்க, எனக்கு பால் பிஸ்கட் எல்லாம் கொடுக்குறீங்க.
ம்
இவங்க எல்லாம் கொடுக்கவே மாட்டேன்றாங்க.
ம்
என்ன பண்றாங்க அந்த அண்ணா? போன் வச்சுட்டு என்ன போட்டோ எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை.
என்ன பேரு?
அங்க நான் போட்டோ
ராமசாமி.
ராமசாமி.
எடுக்கிறாங்க. ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறீங்க?
ராமசாமி பேப்பர்ல போட்டு மடிச்சு கொடுக்குறான் உங்களுக்கு.
பிஸ்கட் தரீங்களா?
இந்த ஊர்ல படையில போட்டு என்ன கிடைச்சி ஞாபகம் இருக்குல்ல? படையல் போட்டு படையல் பக்கத்துல அவுத்து விட்டுரு, முடிய அவுத்து காத்து கொடுத்துரு, சரியா?
ம்.
படையல் பக்கத்துல
சரி சரி சரி. சுடுகாட்டில் வச்சு அமாவாசைக்கு போய்.
அப்படியே போ. அமாவாசைக்கு அமாவாசை முன்னே பின்னே எப்போ வேணா வைங்க.
சரி.
தாயத்தெல்லாம் வெளியே அனுப்பாதீங்கப்பா,
இல்லை, அது தப்பு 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 பண்ணிட்டேன்.
தாயத்தெல்லாம் வெளியே அனுப்பாதீங்க. தாயத்து போட்டால் ஒருத்தன் ஒன்று எதுவுமே கிட்ட கூட வராது. தாயத்து போடாம அனுப்பிச்சா இப்படிதான். அது ஒரு டைம் வந்து போயிடுச்சுன்னா தெரிஞ்சுக்கும், இந்த உடம்பு வரலாம், இந்த உடம்பு நம்மளுக்கு ஏற்ற உடம்புன்னு தெரிஞ்சுக்கும். மீதியெல்லாம் வந்துனே தான் இருக்கும். நீ தாயத்து போடு, நீ ஒரு ஆளா பண்ணு, தீட்டுனால கூட தாயத்து கழட்டாத போட்டுக்கோ, வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கலாம்.
யா நீங்கள் சொல்லவும் தான் கழட்டி வேற ஒன்றும்.
ஆமாம், வருஷத்துக்கு இல்லை கரெக்ட் தான், பவர் போயிட்டு தான் போடுது. வருஷத்துக்கு ஒரு டைம் போகும், போனால் போயிட்டு போட ஒரு டைம் மாற்றிக்கலாம்.
ஆ சரி ரைட் அப்படின்னா சரி ரைட்.
தீட்டுனாலையும் போட்டு கட்டி விட்ரு. இடுப்பு கிளுகிழுப்பியும்
ம்.
கழுத்துக்கு உடல் கட்டும், சரியா? இடுப்புல இருக்கிறது எப்பவுமே இருக்கட்டும், கழுத்துல இருக்கிறது தீட்டுனால கழட்டுங்க.
சரி சரி
இடுப்புல இருக்கிறது இருக்கிறதுனால எதுவுமே அண்டாது.
சரி.
கழிச்சு இல்லையா உங்களுக்கு?
இதோ பார்த்துட்டு
அங்கே போய் கழிச்சு விடு போ சைடில். அவங்க ஊருக்கு போவாங்களே, எங்கேருந்து வந்திருக்காங்களா பாவம்.
எடுத்துகிட்டு போயிடு, எடுத்துக்கோ.
எடுத்துக்க, பழம் எடுத்துன்னு போ. 3 பேர், 3 பேர். அந்த பாப்பா வந்துச்சா? இன்னொரு பொண்ணு அந்த
வந்துடுச்சு சார், வந்துடுச்சு.
எங்கே போயிருந்தாங்க?
சாப்பிட போயிருந்தாங்க.
ம், கூப்பிடுங்க அவங்கள.
அண்ணா, வாங்கி கொடுங்க. ஒண்ணு எடுத்துக்கோங்க. பால். நான் வைக்கிறேன். சூடா.
அப்பா அவங்க அம்மா எல்லாம் பார்ப்பியா பாப்பா? ம். அவங்ககிட்ட போய் பேசுனியா தம்பி?
ம்.
அவங்ககிட்ட போய் பேசுனியா பேசலையா?
ம்.
பேசலையா?
பால் சக்கரை போட்டு.
எவ்வளோ நாள் ஆச்சு பேசி?
ம்.
கஸ்தூரிம்மா, பால் சக்கரை போட்டு.
இப்பதான் அவங்க நின்னு மட்டும் பார்ப்பேன் நானு.
யார?
எங்க அம்மாவையும் அப்பாவையும் எங்க அக்காவையும் நான் பார்ப்பேன்.
ம். ம். எங்கே போகிறாங்க அவங்க?
எங்க அப்பா வந்து வேலைக்கு போவாங்க, எங்க அம்மா டீச்சரு, எங்க அக்கா ஸ்கூல் படிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ம். அதனால அந்த சைடு போவாங்க, நான் பார்ப்பேன்.
ம். எவ்வளோ வருஷம் ஆச்சு இறந்து?
ம். இல்லைண்ணா, இல்ல அது இப்பதான் நாங்க புதுசா கூடி வந்திருக்கோங்க அங்க.
ம். ம்.
இப்படி வந்துருங்க.
ம். ம்.
மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு, தொண்டையில் மாட்டிக்கோ.
ம். ம். நல்லெண்ணெய் என்னப்பா?
ம். மெதுவாக சாப்பிடு.
நீங்க பிஸ்கட் தான் கொடுத்தீங்க.
ம். எங்கள் கொடுக்க மாட்டேன் தான்.
ம். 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 நானும் எங்க அக்காவும் பிஸ்கட்டுக்கு சண்டை போட்டுக்குவோம்.
ம்.
என்னங்க எங்க அம்மா எனக்கு ஒரு பாக்கெட்டு, அக்காவுக்கு ஒரு பாக்கெட்டு அவங்க கொடுப்பாங்க.
ம். ம்.
பாவம் அழுகுறாங்க
யாரு?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும்.
எதுக்கு?
நானா இல்லையே,
ம். நீ இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே, போயிட்டுமா?
கொஞ்சம் சக்தி இல்லை.
ம். வீடு எங்கே இருக்கு கரெக்டா? வீடு எங்கே இருக்கு?
பஸ் ஸ்டாப்ல இறங்கி உள்ள போகணும், கொஞ்சம் தூரம் உள்ள போகணும்.
சரி, குழந்தைக்கு என்னது ஆரோக்கியம் என்ன?
பஸ் ஸ்டாண்டு, பேங்கு, பக்கத்தில் டீ கடை, ஹோட்டல் கடையெல்லாம் இருக்குது. மெடிக்கல் இருக்குது.
ஒரே வண்டியில் பாரு எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
3 பேர் போயிருக்கோம்.
4 பேர்.
4 பேர்.
4 பேர்.
வண்டி ஓட்ட தெரியாமல் ஓட்டுறது, 4 பேர் 5 பேர் வச்சு ஓட்டுறது, இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் பாவம். இதெல்லாம் இந்த கண்ணில் பார்க்குறது நான்.
பால்
இதோ வருது வருது.
பால் சூடாக இருக்குது, ஆற வச்சு. சூடாக வேணுமா?
இல்ல, நான் வெறும் வெறும் தான் குடிப்பேன். எங்க அம்மா ஆத்தி தருவாங்க.
ஆட்டின்னு தான்.
ம்.
நல்லா
ம். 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 சாப்பிட முடியலையே.
எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாப்பிட போதும், மீதி வச்சுரு, ரொம்ப சாப்பிடாது.
ம். கொஞ்சம் நஞ்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ம். கவர்மெண்ட் வாய் வாய் அடித்து அடித்து சொல்லுது, ஹெல்மெட் போடுங்க ஹெல்மெட் போடுங்கன்னு. ஆ, இதுங்க போடாமல் போய் இப்போ இந்த புள்ள பாவம் 6 வயசு இதெல்லாம் கேட்குறதே கஷ்டமா. கழிப்பு கழிச்சிட்டியா? அந்த பொண்ணு வந்திருக்கா பாரு, கழிப்பு கழிக்கிறது.
பூஜை இல்லை, பூஜை இல்லை,
பூஜை இருக்குது.
வந்துருக்கோம், அவ்வளோ.
இன்னும் வேணுமா?
நான் என்ன அவங்க அதை பூஜை சொன்னீங்க? உண்மையா?
போதுமா? பிஸ்கட் போதுமா?
ம்.
ம் சரி, சீக்கிரம் அடுத்த ஜென்மம் எடுத்துரு, சரியா?
ம்.
சாமி கிட்ட வேண்டிக்கோ.
ம். ம்.
ஆ, எனக்கு வேணாம், எனக்கு அடுத்த ஜென்மம் கொடுத்துருன்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கோ.
ம்.
அதே வீட்டில் இன்னொரு ஜென்மம் எடுப்பேன், சரியா?
ம். ம்.
ம் சரி, கண்ணை முடிக்க அமுச்சு விட்றேன்.
ம்.
இதுமா.
புரியுதா தம்பி? என்ன பேரு?
பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணனா? போறியா? போயிட்டா சரியா? எந்திரிடா. சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க. 4 3 சுத்து சுத்துங்க. போச்சு போச்சு. இப்போ இதுல இந்த வீடியோவை நீங்க பார்த்த மாதிரி என்ன தோணுது? ஒரு குழந்தை, ஒரு 4 வயசு பையன், 4 வயசு 5 வயசு பையன், அவன் ஹெல்மெட் போட்டிருந்தான்னா ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்க மாட்டான்.
ம். ஆம்.
அவன் எவ்வளோ ஏங்குறான் பாருங்க. எங்கள் அம்மா இங்கே தான் இருக்குது, இந்த சந்தில் தான் போகணும், எனக்கு சாப்பாடு இது வாங்கி கொடுப்பீங்களா, அது வாங்கி கொடுப்பீங்களா, அந்த பிஸ்கட் சாப்பிட்றான். அந்த குழந்தை பேசுகிற பேச்சு எனக்கு அதெல்லாம் மறக்கவே, ரொம்ப நாள் மறக்க முடியல என்னால். இப்போ வரைக்குமே மறக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ சொல்லுது கவர்மெண்ட், எவ்வளோ சொல்லுது, நடிகர்கள் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, ஹெல்மெட் போடுங்க போடுங்க போடுங்க, ஒரு வண்டியில் 2 பேருக்கு மேலே போகாதீங்க அப்படின்னு.
ம்.
இவங்க குடும்பத்தோட 4 பேர் போயிருக்காங்க. கண்ட்ரோல் கிடைக்காத அளவுக்கு போயிருக்காங்க ஆளுங்க. போனதும் தப்பு.
ம்.
போனவங்க ஹெல்மெட் போட்டு போயிருக்கலாம், தலையில தான் அடிபட்டு சத்துருக்கான் பையன்.
ம்.
ஹெல்மெட் போடாமல் போயிருக்காங்க. ஸோ இப்போது இதை மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இறப்பு கூடாது,
ம்.
இந்த மாதிரி ஒரு இறப்பு இருக்கக்கூடாது.
இறப்பு கூடாது.
தெரிஞ்சே இறக்குறது இது நம்மளுடைய கவனக்குறைவால இறந்து போறது.
ம்.
நம்மளுடைய கவனக்குறைவால நம்மளுடைய பிள்ளைங்களை, நம்மளுக்கு தேவையானவங்களை நாமளே சாவடிக்கிறது. அப்படியே ஓப்பனா சொல்லலாம்.
ம்.
நம்மளுடைய கவனக்குறைவால பண்றது. ஹெல்மெட் போட்டு போயிருந்தா அந்த 4 வயசு பையன் 5 வயசு பையன் சத்துருக்க மாட்டானே. அவன் என்ன பாவம் பண்ணான்? அது நீங்க செஞ்ச பாவம், அப்பா செஞ்ச பாவம், அம்மா செஞ்ச பாவம், திமிர், அகங்காரம், என்ன ஆகுது பார்த்துக்கலாம். ஒரு ஹெல்மெட் எவ்வளோ ஆயிட போகுதுங்க? அதிகபட்சம் 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய்க்குள்ள தான் ஆக போகுது. ஒரு காரவரம் செய்கிறவருக்கு ஒரு நாளைக்கு 700 ரூபாய் தாங்க கூலி. மக்கள் என்ன வேணா நினைக்கணும், எப்படி பேசுறாருன்னு கூட நினைக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. 1000 ரூபாய் ஒரு உயிரை காப்பாத்துதுன்னா உயிரோட 1000 ரூபாய் நீங்க வந்து பெருசா நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, அவன் உயிரோட இருந்திருக்கலாமே.
ஆ.
நம்ம குழந்தையா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கெல்லாம் 2-3 நாள் தூக்கமே வரல, இப்படி ஆயிடுச்சு, எப்படி ஆயிடுச்சு, எப்படி ஆயிடுச்சுன்னு 2-3 நாள் தூக்கமே வரல. ஸோ மக்கள் கண்டிப்பாக அந்த உயிருக்கு பாதுகாப்பான விஷயங்கள், அது அரசாங்கம் சொன்னாலும் யார் சொன்னாலும் யார் என்ன சொன்னாலுமே உயிருக்கு பாதுகாப்பான விஷயம் சொல்றாங்கன்னா அதை கேட்டுக்கிறது நல்லது.
ம்.
தேவையில்லாத பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணா உயிர் போயிடும் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னாவோ, இதை தெரிஞ்சது அப்படின்னாவோ, முன்னோர்கள் சொல்றாங்க அப்படின்னாவோ அது பண்ணாம இருக்கிறது நல்லது.
ம்.
புரிஞ்சுதா?
ஆ, நன்றிங்க. அடுத்த கேள்வி.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். இந்த பயிற்சி வகுப்புன்னு பார்க்கும்போது மாந்திரிக பயிற்சி வகுப்பு, ஆன்மீக பயிற்சி வகுப்பு அப்படின்றது ரெண்டு தனித்தனியாக இருக்குது. ஆன்மீக பயிற்சி வகுப்பு நான் அந்தந்த ஊருக்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், அவங்க ஊர்களுக்கே வர்றேன். ஆன்மீகத்தில் பயிற்சி வேணுன்றவங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை கிளாஸ் நடக்குது. நீங்கள் முன்னாடியே முன்பதிவு பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஆன்மீக பயிற்சி வகுப்பு கொடுத்துட்ருக்கேன். ஆன்மீக பயிற்சி வகுப்புனா என்னென்னா, எப்படி நீங்கள் முறையாக ஒரு ஆன்மீகத்தை அடையிறது, சிவனை நம்ம வணங்குறோம்னா சிவதீட்சை எப்படி வாங்குறது, எப்படி காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆன்மீக பெட்டகம். முதல்ல அந்த ஆன்மீகம் பெட்டகம் வாங்கிடணும். அதுக்கான புத்தகம் அது இது எல்லாமே கொடுத்துட்றேன். தீட்சையும் ஒசூர்லேயே கொடுத்துட்றேன். ஒசூரில் ஆசிரமத்தில் வந்து தீட்சை வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறமா பயிற்சி வகுப்பு வேணும், அதுலேயும் பயிற்சி வகுப்பு வேணும்னா அதை வீடியோவும் காமிச்சிடுறேன். இப்படி தான்ப்பா இந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். வாய் வழியாகவும் சொல்லியும் கொடுத்துட்றேன். அது பண்ணாவே போதுமானது, வேறு எதுவுமே ஆன்மீகத்தில் தேவைப்படாது. அதை மீறி தேவைப்படுறவங்க அந்தந்த ஊருக்கு நான் வரும்போது அங்கங்கே பயிற்சி வகுப்புகள் போடும்போது வந்து கலந்துக்கிட்டு பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இதுதான் ஆன்மீக பயிற்சி வகுப்பு. அடுத்தது மாந்திரிக பயிற்சி வகுப்பு. மாந்திரிக பயிற்சி வகுப்பு 3 விதமாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து 12,000 ரூபாய் கிளாஸு, அதுக்கப்புறம் 60,000 ரூபாய் கிளாஸு, அப்புறம் சர்டிஃபிகேட் கோர்ஸ். அது என்னங்க 12,000 ரூபாய் கிளாஸ் அப்படின்னா பேசிக் மட்டும். நான் யாரோ வராங்க, பாடம் போடுறேன், அவங்களுக்கு ஏதோ கணவன் மனைவி பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, அதுக்கு ஒரு தாயத்து கொடுக்குறேன். நான் செய்வினையை போய் குழி நோண்டி எடுக்கலை, அது கற்றுக் கொடுக்குறதில்ல. புரியுதா? செய்வினை வந்து குழி நோண்டி எடுக்கிறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறதில்ல. செய்வினை பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு தாயத்து கொடுக்குறேன். பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு தாயத்து கொடுக்குறேன். அந்த மாதிரி தாயத்து வகைகள் எல்லா பிரச்சனைக்கும் தாயத்து வகைகள் சொல்லிக் கொடுக்கப்படும். எந்த பிரச்சனைக்கும் தாயத்து வகை சொல்லிக் கொடுக்காம இருக்காது. அதே மாதிரி தீட்சை கொடுத்துருவோம், உபாசனை முறை கொடுத்துருவோம். இதை மட்டும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு 12,000 ரூபாய். இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதிகபட்சம் 3 மணி நேரம் பிடிக்கும், அவ்வளோதான். அந்த 3 மணி நேரம் சிஷ்யர்கள் தான் கிளாஸ் எடுப்பாங்க, நான் எடுக்க மாட்டேன். நான் தீட்சை கொடுத்துருவேன், நான் தான் தீட்சை கொடுப்பேன். நான் தீட்சை கொடுத்துட்டு அகஸ்தியர் உபாசனை முறை நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். மந்திரம், அகஸ்தியர் உபாசனை மந்திரம் முறை இல்லை, அகஸ்தியர் உபாசனை மந்திரம் நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் சிஷ்யர்களை விடுவேன், மீதியெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பானே, அவங்க மீதியெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து 12,000 ரூபாய் ஒரு நாளில் 3 மணி நேரம் தான் இதுக்கு தேவைப்படும். இதுக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் நான் இந்த கிளாஸுக்கு வரேங்க, 12,000 ரூபாய் ஃபீஸுக்கு இங்கே வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்பதிவு பண்ணிவிட்டு என்றைக்கு வரணும்னு கேட்டு அன்றைக்கி வரலாம். அதில் தவறில்லை. சரியா? அடுத்தது 60,000 ரூபாய் கிளாஸ். 60,000 ரூபாய் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 8 நாள் பயிற்சி, 8 நாள் மொத்த பயிற்சி. இந்த 8 நாளில் ஒட்டுமொத்த மாந்திரிகம் எவ்வளவு இருக்கோ எல்லாமே கற்றுக் கொடுத்துருவோம். எச்சினி, மோகினி, அதுக்கப்புறமா நம்ம இந்த சோழி பிரசன்னம், ஆருடம் பார்க்குறது, குழி நோண்டி எடுக்கிறது, செவினை வச்சுருந்தா சேவினை விரட்டுறது, பேயை விரட்டுறது, சாமியை உபாசனை பண்ணுறது, சாமியை வசியம் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் ஒரு விஷயங்கள் விடாமல் எல்லா விஷயங்களும். இனி மாந்திரிகத்தில் படிக்கிறதுக்கு ஒரு பாடம் கிடையவே கிடையாதப்பா அப்படின்ற அளவுக்கு மாந்திரிகத்தை படிச்சிடலாம். இதுக்கு 8 நாள் பயிற்சி.
8 நாள் பயிற்சின்றது 5 நாள்லையும் முடியலாம், 4 நாள்லையும் முடியலாம். நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. பணம் குறைக்கப்பட மாட்டாது. 60,000 ரூபாய் ஃபீஸ் இதுவே ரொம்ப கம்மி தான். ஏன்னா உலகத்தில் எவ்வளவோ இடங்களில் தேடி கண்டுபிடிச்சி பல வருஷங்களாக நான் கஷ்டப்பட்டு 60,000 ரூபாய் பண்ணியிருக்கேன். 60,000 ரூபாயிலேருந்து குறைக்கப்பட மாட்டாது. இதில் தவணை முறைகளும் கிடையாது. முழு பணம் கட்டணும். முழு பணம் கட்டினா உடனே வந்து கற்றுக்கலாம். சரியா? இது 60,000 ரூபாய் பயிற்சி வகுப்பு. அதில் என்னென்ன பாடங்கள் வரும் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா, நான் 60,000 ரூபாய் பாடம் கற்றுக்கலான்னு இருக்கேங்க, முழு மாந்திரிக பயிற்சி வகுப்பு, அது என்னென்ன பாடம் வரும் சொல்லுங்கள் அப்படின்னா அதை நான் டைப் பண்ணி அமுச்சுட்ருவேன். இந்தந்த பாடம்லாம் வரும்னு அதை நீங்கள் படிச்சுக்கலாம். படிச்சுட்டு இதெல்லாம் வருதா, சரி ஓகே ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இது 60,000 ரூபாய் பயிற்சி வகுப்பு. அப்புறம் சர்டிஃபிகேட் கோர்ஸ். சர்டிஃபிகேட் கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ, பிஏ, எம்ஏ இந்த மாதிரி தனித்தனியாக வருது. ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ்க்கும் தனித்தனியாக அட்மிஷனு, ஃபீஸு எல்லாமே தனித்தனி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸு இதெல்லாம் வேணும் அப்படின்னா பயிற்சி வகுப்பு சர்டிஃபிகேட்டோடு வேணும் அப்படின்றத வாய்ஸ் ரெக்கார்டாக பண்ணியோ இல்லை டைப் பண்ணி அமுச்சு விட்டிங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுவோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டுமே பேசி அனுப்புங்க. சரியா? வாட்ஸ்அப்பில் எனக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் வேணுங்க அப்படின்னு உடனே கேட்பாங்க. எந்த கிளாஸுங்க? 12,000 ரூபாய் கிளாஸா, 60,000 ரூபாய் கிளாஸா, சர்டிஃபிகேட் கிளாஸான்னு கேட்பாங்க. சர்டிஃபிகேட் கிளாஸ்னால் சர்டிஃபிகேட் கிளாஸ் தான் அமுச்சு விடுவாங்க. 60,000 ரூபாய் கிளாஸ்னால் 60,000, 12,000 ரூபாய்னா 12,000 ரூபாய் அமுச்சு விடுவாங்க. 12,000 ரூபாயிலும் என்னென்ன பாடம் எடுக்கிறாங்கன்னு அதையும் அமுச்சு விடுவோம். இதுதான் முழு பயிற்சி, முழு விளக்கம் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்புகள் எல்லாமே ஒசூரில் தான் நடக்கும். வேறு உங்கள் ஊரில், அந்த ஊரில், இந்த ஊரில் எங்கேயும் நடக்காது. ஒசூரில் இருக்கக்கூடிய Jyothi peedam ஆசிரமத்தில் தான் நடக்கும். ஆசிரமத்தில் தான் வந்து பார்க்கணும் ஐயா. வணக்கம், நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.